வணக்கம், வாழ்க வளமுடன். சித்தர்களை பற்றி அறிந்து கொள்வதில், சித்தர்களின் ஜீவசமாதிக்கு செல்வதில் எனக்கு எப்போதும் கொஞ்சம் விருப்பம் அதிகம். இப்போ நம்ம திருமூலர் சித்தர் பற்றி கொஞ்சம் அவரோட வாழ்க்கை எப்படி இருந்தது என்று தெரிந்து கொள்ளலாம். சித்தர் சுந்தரர் என்கிறவர் ஆகாய மார்க்கமாக தேச சஞ்சாரம் செய்து கொண்டிருந்தார். வழியில் ஒவ்வொரு திருத்தலமாக இறங்கி இறைவனை தரிசித்துவிட்டு வந்து கொண்டிருந்த போது காவிரி கரையோரம் பசுக்கூட்டம் ஒன்று அழுது கொண்டிருப்பதை கண்டார். பரிதாபம் கொண்டார். காரணம் அறிய கீழே இறங்கி சென்றார். ஏன் அந்த பசுக்கள்லாம் அழுகுதுன்னு பார்க்கறதுக்கு. அங்கே பசுவை மேய்க்கும் மூலன் என்ற இடையன் பாம்பு கடித்து இறந்து போயிருந்தான். அவன் உடலை சுற்றி நின்று பசுக்கள் அழுது கொண்டிருந்தன. புல் மேயக்கூட போகாமல் பசியுடனே சுற்றி கொண்டும் மூலனின் முகத்தை நக்கியும் உடலை வருடியும் எழுப்ப முயன்று கொண்டிருந்தன. பசுக்களின் சோகம் சித்தர் மனதை வருத்தியது. இடையன் உயிரோடு எழுந்து வந்தால் தவிர பசுக்கள் துயரம் போகாது என்று உணர்ந்தார். யோசித்தார். உடனே தன் உடலை ஒரு இடத்தில் பத்திரமாக ஒளித்து வைத்துவிட்டு இடையன் மூலனின் உடலில் கூடுவிட்டு கூடு பாய்ந்தார். மூலன் உடல் உயிர் பெற்றது. மூலன் எழுந்தான். பசுக்களை வருடி கொடுத்தான். அவைகளை சந்தோஷமாக பார்த்தான். அவைகளும் சந்தோஷப்பட்டு துள்ளி குதித்து ஓடின. மூலனின் உடலை உரசியும் நக்கியும் தங்கள் பாசத்தை வெளிக்காட்டின. பின் துள்ளலோடு உற்சாகமாக புல்மேய தொடங்கியது. மாலை வரை வயிறார புல் மேய்ந்த பசுக்கள் தங்கள் கன்றுகளுடன் வழக்கம் போல் அவரவர் வீடு செல்ல ஆரம்பித்தன. மூலனின் உடலிருந்த சிவயோகி சுந்தரரும் அவற்றுடன் சென்றார். எல்லா பசுக்களும் பத்திரமாக வீடு செல்லும் வரை பார்த்து கொண்டிருந்தார். இனி மூலனின் உடலை விட்டு தன் உடலுக்கு செல்லலாம் என்று இருந்தபோதுதான் கதையில் ட்விஸ்ட்டு. இடையன் மூலனின் மனைவி ஓடி வந்தாள். மாடெல்லாம் வந்துடுச்சே, உன்னை தான் காணுமோன்னு நினச்சேன், நீ ஏன் இங்கே நின்றுட்டு இருக்க, வா மச்சான் வீட்டுக்கு போகலாம் என்றபடி அவன் கையை பிடித்து இழுத்தார். அப்போ இவர் தான் சித்தராச்சே. உடனே அவர் சொல்கிறார், பெண்ணே தொடாதே, நான் உன் கணவன் இல்லை, அவன் இறந்து விட்டான் என்று கூறி விலக முயற்சி செய்தார். ஆனால் அவள் விடவில்லை. கிராம பஞ்சாயத்து வரை கூட்டி சென்று விட்டார். அங்கே என்ன நடந்ததுன்னா, நான் இல்லை, நான் மூலன் இல்லை என்றான் மூலன். பஞ்சாயத்து கூடியிருந்தவர்கள் அத்தனை பேரும் என்னடா தமாஷ் பண்ணுறியான்னு சிரித்தாங்க. இப்படி தாங்க நான் உன் புருஷன் இல்லை, உன் புருஷன் செத்து போயிட்டான்னு சொல்கிறாருங்க, உயிரோடு கண்ணு முன்னால் நின்றுக்கிட்டு இப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? அதாங்க பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டுட்டு வந்தேன், நீங்கள் தான் நல்ல புத்தி சொல்லணும்னு மூலனின் மனைவி அழுதபடியே சொல்கிறார். உடனே பஞ்சாயத்தார் கேட்குறாங்க, ஏண்டா மூலா கிறுக்கு பிடிச்சிருச்சா, ஏன் இப்படி பேசுகிற, உன் பொண்டாட்டி மேலே கோவமா, அப்படி ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா சொல்லு, அதை நாங்கள் கண்டித்து தீர்த்து வைக்கிறோம் சொன்னான். அந்த பஞ்சாயத்து தலைவர் சொன்னோன்னா மூலன் என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அந்த மூலன் உடம்புக்குள்ளே இருந்த சித்தர் தவித்தார். பசுக்கள் மேல் அன்பு கொண்டு தான் செய்த காரியம் இப்படி இக்கட்டில் கொண்டு வந்து விட்டதே என்று யோசித்தார். அப்போ சொல்கிறாங்க சுந்தரர் மறுபடியும் ஒரு முடிவெடுத்து இனி வேறு வழி இல்லை, நம்ம யாருன்னு சொல்லி தான் ஆகணும் என்று சொல்லிட்டு சுந்தரர் பஞ்சாயத்தில் நடந்தவற்றை சொல்லி மூலன் உடலை விட்டு விலகி அரூபமாக நிற்க மூலன் உடல் கீழே விழுந்தது. மறுபடியும் அவன் உடம்புக்குள்ளே புகுந்து எழுந்து நின்று உண்மையை நிரூபித்தார் சுந்தரர். பஞ்சாயத்தில் இருந்தவர்கள் தங்கள் கண்முன் நிகழ்ந்த அதிசயத்தால் சுந்தரர் சொன்னதை ஏற்றுக்கொண்டு மூலனின் மனைவியை சமாதானப்படுத்தி அழைத்து சென்றார்கள். அப்பா நிம்மதி அடைந்தார் சுந்தரர். ஆனால் அது சிறிது நேரம் கூட நிலைக்கவில்லை. அவர் தன் உடலை மறைத்து வைத்திருந்த இடத்திலிருந்து அது காணாமல் போயிருந்தது. ஏன்னா அங்கே வந்து பார்த்தா அந்த உடலை காணும். ஏன் இப்படி நடந்தது என்று கொஞ்சம் யோசித்து அறிய முற்பட்ட போது அது சிவபெருமானின் விருப்பம் என்று உணர்ந்தார். சித்தர் நெறிகளை நல்ல தமிழில் எடுத்து சொல்லவே இப்படி நடந்திருக்கிறது என்பதால் தொடர்ந்து மூலனின் உடலிலே தங்கிவிட தீர்மானித்தார். அதனாலேயே திருமூலனானார். அங்கிருந்து புறப்பட்டு ஆடுதுறை சென்றார். அங்குள்ள கோயிலுக்கு சென்றவர் இறைவனை வணங்கிவிட்டு யோகத்தில் ஆழ்ந்தார். இங்கிருந்தபடிதான் வருஷத்துக்கு ஒரு பாடலாக நன்னெறிகளை விளக்கும் திருமந்திரம் எழுதினார் திருமூலர். திருமந்திரத்தில் உள்ள மொத்த பாடல்கள் 3000. அப்போ வருஷத்துக்கு ஒரு பாடல்கள்னால் ஒரு 3000 வருஷம் வாழ்ந்ததாக சொல்கிறாங்க. கைலாய மலையில் சிவபெருமானின் பூதகணங்களில் முதன்மை பெற்ற நக்கீசரின் சீடர் திருமூலர். சிவபெருமானிடம் நந்தியிடமும் நேரடியாக உபதேசம் பெற்றவர். இதை திருமந்திரத்தில் அவரே கூறியிருக்கிறார். சகல சித்திகளும் கைவர பெற்றவர் திருமூலர். ஆனால் என்ன செய்வது, யோகிகளையே இந்த யோக நெறியில் இருப்பவர்கள் கூறிய இரக்கத்தின் காரணமாக சிக்கலில் மாட்டிக்கொள்வது வழக்கமாக இருந்தது. அது திருமூலருக்கும் இருந்தது. பசுக்களுக்காக மூலனின் உடலில் புகுந்து தன் உடலையே இழந்தவர். அதற்கு பிறகாவது எச்சரிக்கையாக இருந்தாரானா இல்லை, மறுபடியும் இறக்கப்பட்டார். அதனால் என்ன நடந்தது என்ன பார்த்தோம்னா ஒரு கொலைக்கான சதியே உருவானது என்ன சொல்கிறாங்க. இந்த பகுதியை நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். வாழ்க வளமுடன்.